இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் அன்பு நிறை சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் திருவருகை கால தயாரிப்பில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். 24வது நாளுக்கான தயாரிப்பிலே நாம் இணைந்திருக்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை ஆசீர்வதிக்க இந்த நாளிலே அவரது அன்பையும் இரக்கத்தையும் நாம் தொடர்ந்து நாடுவோம். இன்றைய நாளிலே இறைவன் நமக்கு கொடுக்கின்ற அந்த வாக்கு தத்தம், ஒவ்வொரு ஆண்டும் நமக்கு கிறிஸ்து பிறப்பு வருகின்றது. ஆனால் அந்த கிறிஸ்து பிறப்புவை நாம் எப்படி கொண்டாடுகிறோம் என்பதுதான் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. அன்பு சகோதர சகோதரிகளே, இது பெறுகின்ற விழா அல்ல, மாறாக கடவுளுக்கு நம்மையே கொடுக்கின்ற விழா. இது இறைவனிடத்தில் நாம் பெற்றுக்கொண்ட அனைத்திற்கும் நன்றியின் விழா. அதனால தான் நாம் நற்செய்தி நூலான யோவான் நற்செய்தியில் நாம் பார்க்கிறோம். இறைமகன் இயேசு அழகாக சொல்லித் தருகிறார். 9வது அதிகாரம் அதிலே நமக்கு இறைவாக சொல்லித் தருகிறார். 8:12 நமக்கு அழகாக சொல்லித் தருகிறார். நான் இந்த உலகிற்கு உண்மையாக, ஒளியாக, வழியாக வந்திருக்கிறேன் என்று சொல்லி நமக்கெல்லாம் உண்மையின் விழாவாக, ஒளியின் விழாவாக, வழியாக நமக்கு இறைமகன் இயேசு நமக்கு இருக்கிறார் என்பதை நமக்கு உரக்கச் சொல்வதுதான் இந்த கிறிஸ்து பிறப்பு விழா. ஆக இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவிற்காக நம்மை நாமே தயாரித்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே நாம் நமது உள்ளங்களை அவருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். நமது இல்லங்களை அவருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். நாம் செய்கின்ற குடில்களில் அல்ல, மாறாக நமது இதயத்தில்தான் இறைமகன் இயேசு பிறக்கப் போகிறார் என்பதை நாம் முழுமையாக அறிய வேண்டும். அன்பு சகோதர சகோதரிகளே, ஆக இறைமகன் இயேசு நமக்கு அழகாக கற்றுத்தருவது போல, என்னுடைய ஒளியில் நடப்பவர்கள், எனது ஒளியோடு இருப்பவர்கள் என்றும் இருளில் நடக்க மாட்டார்கள் என யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 12 இறைவார்த்தை 46 நமக்கு அழகாக சொல்லித் தருகிறது. ஆக ஒளியாகிய இறைவனை நாம் இறுக பற்றி கொள்ள வேண்டிய அந்த பக்குவத்தை இந்த நாளிலே நாம் பெற்றிருக்கிறோம். ஆக அந்த ஒளியை அடைவது எப்படி என்று சொன்னால், நமது பாவங்கள் இல்லாத வாழ்க்கையின் வழியாக நாம் ஆண்டவரை அடையலாம். பாவமின்றி இருந்த அன்னை மரியாளை இறைவன் தேர்ந்தெடுத்தது போல இந்த நாளிலே இந்த விழாவை கொண்டாட இருக்கிறோம். கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாட இருக்கிறோம். கிறிஸ்துமஸை வெகு விமர்சையாக கொண்டாட இருக்கிறோம். ஆக இந்த கொண்டாட்டத்தில் நாம் யாருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? பொருள்களுக்கா, மனிதர்களுக்கா, இல்லை இறைவனுக்கா?
பல நேரங்களில் கிறிஸ்து பிறப்பு என்று சொன்ன உடனே நிறைய பலகாரங்கள் நமது வீடுகளில் இருக்கும். இல்லைனாலும் கடையில் சொல்லி வாங்கிடுவோம். நிறைய மனிதர்களுக்கு நாம் செய்கின்ற உணவுகளை நாம் பிறருக்கு பரிமாறுவோம். எனக்கு தெரிந்த நிறைய குடும்பங்கள் இருக்கிறார்கள். அவர்கள் பணி அலுவலகங்களிலே பணி செய்கின்ற அவர்களது மற்ற பணியாளர்களுக்கு ஒரு சின்ன கட்டப்பையில் வீடுகளில் செய்கிற பிரியாணியவோ இல்லை மற்ற உணவுகளையோ ஒரு சின்ன சின்ன டப்பாவில் போட்டு சக பணியாளர்களோடு அவர்கள் பகிர்ந்து உண்பதுண்டு. இதெல்லாம் மகிழ்ச்சியுடைய உச்சம்தான். ஆனால் இறைவனை தேடி நாடுகின்ற மக்களாக நாம் வாழ இந்த நாளில் அழைக்கப்பட்டிருக்கிறோம். தூய லூக்கா நமக்கு சொல்லித் தருவது போல விண்ணிருந்து விடியல் இம்மண்ணிற்கு வந்தது அவர் அழகாக சொல்லித் தருகிறார். ஆக விண்ணிலிருந்து வந்த இறைவன் நமது உள்ளங்களில் தங்க, நமது உள்ளம் தூய ஆவியானுடைய இல்லம் என்பதை நம் முதலிலே இந்த நாளில் உணர வேண்டும். அன்னை மரியாளுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய கொடைதான் இந்த தூய ஆவியானவர். ஆக இந்த தூய ஆவியானவர் நமது உள்ளங்களிலும் இல்லங்களிலும் தங்க வேண்டும் என்று சொன்னால் நாம் பாவம் எந்த ஒரு குற்றமும் இல்லாத மனிதர்களாக இந்த உலகில் நாம் வாழ இறைவன் நமக்கு அழைப்பு விடுக்கிறார். ஆக குற்றங்கள் இல்லாத இந்த கிறிஸ்து பிறப்பை, எந்த ஒரு பாவமும் இல்லாத இந்த யூபிலி ஆண்டை நாம் கொண்டாட தயாராகுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நமது உள்ளங்களிலும் இல்லங்களிலும் பிறக்க நான் உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறேன். கடந்த 24 நாட்களாக நீங்கள் இந்த காணொளியை கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆக உங்கள் அனைவரையும் இறைவன், நம் அனைவரையும் இறைவன் இந்த இணையத்தின் வழியாக இணைத்திருக்கிறார். மீண்டும் சந்திப்போம். நமது குடும்பங்களிலும் நமது உள்ளங்களிலும் இல்லங்களிலும் இறைவனுடைய அரசை கட்டி எழுப்புவோம். இறையாட்சியின் தூண்களாக மாறுவோம். பயணப்படுவோம், பயணப்படுவோம், பக்குவப்படுவோம். இறைவார்த்தை உலகுக்கு உரக்கச் செல்லுவோம். இறைவார்த்தையின் கருவிகளாக மாறுவோம். தூய ஆவியால் தொடப்படுவோம். தொடப்பட்ட மனிதர்களாக அன்னை மரியாளை போல, திருத்துதர்களைப் போல, உலகுக்கெல்லாம் நற்செய்தியாக திருத்தந்தை சொல்லித் தருவது போல வாழும் விவிலியங்களாக மாறுவோம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்க உங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆமேன்.